நான் வந்து ஒரு விஷயம் இங்கே சொல்ல விரும்புகிறேன். சட்டம் ஒரு விளையாட்டுன்னு சொல்லி ஒரு படம் சந்திரசேகர் சாரோட. எப்போவுமே விஜய் சாரோடையும் சந்திரசேகர் சாரோடையும் காம்பினேஷன்ஸ் எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல் தான். ஸோ அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன். இந்த மூவி பண்ணும்போது அவரோட அந்த ஹேர் ஸ்டைலு, like அது ஹேர் ரொம்ப அழகாக இருக்கும், பொறாமையாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு விக்குக்கெல்லாம் வச்சு கேர்ள் பண்ண அவர் அப்படி பண்ணும்போது ஹேர் இப்படி வரும். எக்ஸ்பெஷலி அவர் ஒரு ஒயிட் பேண்ட் போட்டுட்டு ஒரு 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 கலர்ஃபுல் ஷர்ட் மாதிரி போடுவாங்க, ரொம்ப அழகாக இருப்பார். இந்த படத்தில் வந்து விஜயகாந்த் சாரோட யங்கா டீனேஜ் வந்து நம்ம தளபதி விஜய் தான். இந்த 2 நாள் ஷூட்டிங் என்னமோ முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஜஸ்ட் கேஷுவலி பேசிகிட்டு இருக்காங்க சார். அப்போ நான் விஜய் சார்கிட்ட கேட்டேன், நேற்று சாங் நடந்ததாமே அப்படின்னா. ஆமாம் தெரியுமா, சாரோட பையன்தான் அதில் என்னோட யங் கேரக்டர். அப்படியா, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப சினிமானா அந்த பையனுக்கு உயிருமா. ஆனால் இவர் என்னன்னா படிப்பு முடிச்சுட்டு போதும், படிப்பு முடிச்சுட்டு போதும்னு இவர் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் சொன்னாங்க, நான் படிப்பு முடிக்கணும்னா நான் நடிக்கணும், எனக்கு இதில் வந்து விஜய் சாரோட யங் கேரக்டர் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி. ஸோ எப்போவுமே ஆக்டிங்க்கு ஒரு உயிராக இருக்கிறவங்கள எப்போவுமே Vijay sir to encourage people. So அதனால் ஆசை எந்த மாதிரி இருந்ததுன்னா கடவுளான ரூபத்தில் ஏதோ ஒரு மனிதன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மனிதன் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாங்க.
அன்னைக்கு அப்படி தோள் கொடுத்து வழி காமிச்ச ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு அவங்க எல்லாரும் இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸாக இருக்காங்க. அண்ட் அவங்க எல்லாரையும் நம்ம கொண்டாடுறோம். So thank you so much for sharing that with us, Radha ma'am.